5000 ரூபா கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க? 4000 கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க?
ரோஹிணி தேட்டர் டிக்கெட் எடுக்க வந்தோம், டிக்கெட்டே கிடைக்கல. இங்கே ரோஹிணியில் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்றாங்க. அதெல்லாம் எல்லா தேட்டருக்கும் போயிட்டோம், காசி எல்லா தேட்டரும் போயிட்டோம், எல்லாமே புக்கிங்கு. அதுவும் பிளாக்ல விற்றாலும் அதிகமாக தான் கேட்குறாங்க. அதனால் எங்களுக்கு எப்பவுமே தலைவர் படம்னாலே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது தான் எங்களோட பழக்கம். எந்த படத்துக்கு போய் வந்தாலும் எங்கேயுமே டிக்கெட் இல்லை, ஆன்லைன்லேயும் இல்லை. சரி தேட்டர்லேயாவது இருக்குமே பார்த்தோம் வந்து தேட்டர்லேயும் டிக்கெட் இல்லை எங்கேயுமே. இப்போ 4000 ரூபா, 4000 ப்ளஸ் செலவு பண்ணால் 5000 ரூபா. இது அநியாயமா இல்லையா? இது அதுதான் நான் சொல்கிறேன். வேறு ஒன்று,
தலைவருக்காக 5000 செலவு பண்ணலாமே.
தலைவருக்காக 5000 செலவு பண்ணுறது, தலைவருக்கு 5000 ரூபாய் வேறு யாருன்னா அன்னதானம் பண்ணிட்டு போயிடலாமே.
நான் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
1 ஹவர் வெயிட் பண்ணுறீங்க, கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கா?
ஆமாம், 100% இருக்குது.
100% நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா நாங்கள் தலை ஃபேன்ஸு, அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அது அது அவர் ரசிகர்களுக்கு அவர் தான் சொல்லணும், இல்லை அவர் முன்னே ப்ரொடியூசர்கிட்ட பேசணும். அஸ் அ ஃபேனு நம்ம ஃபேன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பாங்க, தினக்கூலியாக இருப்பாங்க, அவங்களாம் எப்படி ஒரு இவ்வளோ காசு கொடுத்து பார்ப்பாங்கன்றது ஒரு சந்தேகம் கண்டிப்பாக தான் செய்யும். பட் அது ரஜினி சார் தான் பேசணும். சூப்பர் ஸ்டார் பேர் கெடுதா இல்லையா, ரெண்டாவது அந்த தேட்டருக்கு படம் பார்க்க வரமாட்டாங்க பப்ளிக். 5000 ரூபா கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க? 4000 கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க? இவங்க நிறைய விரயம் பொருளாதார ரீதியில் இன்றைக்கி நிறைய, இன்றைக்கி ஒரு நாள் வேலை கிடைக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு 4000 ரூபா பெரிய காசு தானே.
ரோஹிணி தேட்டர் டிக்கெட் எடுக்க வந்தோம், டிக்கெட்டே கிடைக்கல. இங்கே ரோஹிணியில் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்றாங்க. அதெல்லாம் எல்லா தேட்டருக்கும் போயிட்டோம், காசி எல்லா தேட்டரும் போயிட்டோம், எல்லாமே புக்கிங்கு. அதுவும் பிளாக்ல விற்றாலும் அதிகமாக தான் கேட்குறாங்க. அதனால் எங்களுக்கு எப்பவுமே தலைவர் படம்னாலே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது தான் எங்களோட பழக்கம். எந்த படத்துக்கு போய் வந்தாலும் எங்கேயுமே டிக்கெட் இல்லை, ஆன்லைன்லேயும் இல்லை. சரி தேட்டர்லேயாவது இருக்குமே பார்த்தோம் வந்து தேட்டர்லேயும் டிக்கெட் இல்லை எங்கேயுமே. இந்த மாதிரி தான் நாங்கள் அப்புறம் தலைவர் படத்தை எப்படி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது? எந்த ஃபஸ்ட் டே கூட இல்லை, ஃபுல்லாகவே இல்லை டிக்கெட்டு, எல்லாமே பிளாக்ல தான் இருக்குது. அது எக்ஸ்ட்ரா தான் விற்கிறாங்க.
இல்லை பிளாக்ல இருக்குது அப்படின்னா அவங்களே சொல்கிறாங்களா?
அல்ல வெளியில் சொல்கிறாங்க, பிளாக் தேட்டரில் சொல்லலை, வெளியில் சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க?
ஓகேங்களா? அதிகமாக தான் சொல்கிறாங்க டிக்கெட் ரேட்டு.
எவ்வளோ சொல்கிறாங்க
800 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு டிக்கெட்.
ஒரு டிக்கெட்டு? அதாவது 200 டிக்கெட்டு 1000 ரூபா 800 சொல்கிறாங்க.
1000 ரூபா, ஆமாம் 800 சொல்கிறேன்.
இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரொம்ப தப்பு தானே இது. இப்போது நார்மல், இப்போ நம்ம தலைவர் படம்ன்றதை விட்டுருங்க. நார்மலாக இந்த பிளாக்ல விற்கிறது 1000 ரூபான்றது ஒரு நாள் சம்பளம் தானே, எப்படி கஷ்டம் தானே 1000 ரூபான்றது. இப்போ நார்மலாக விற்றா சரி ஓகே 300 ரூபா கொடுக்கலாம், இல்லை 400 ரூபா கொடுக்கலாம்னா ஓகே. 1000 ரூபான்றது எவ்வளோ பெரிய விஷயம் சரிங்களா? இது தலைவருக்கே தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவார். கண்டிப்பாக அவரும் அதை தான் சொல்லுவார், அதுமாதிரி கொடுத்து பார்க்காதீங்க தான் சொல்லுவார். நார்மலாக இப்போ மிடில் கிளாஸ்லாம் எப்படி பார்க்க முடியும்? ஓகேங்களா? அதுதான் எங்களோட ஆதங்கம்.
இல்லை, ஆந்திரா அரசாங்கம் வந்து தலைவரோட கூலி படத்துக்கு வந்து டிக்கெட் 100 ரூபா எக்ஸ்ட்ரா விற்றுக்குங்கன்னு இப்போ அனுமதியே கொடுத்துட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார் ஆந்திராவில் கொடுக்குறாங்கன்னா ஆந்திராக்காரங்க பணம் வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஆந்திராக்காரங்க நிறைய பணம் வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படி கிடையாது இல்லை, இது கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னா கண்ட்ரோல். இப்போ 4 மணி ஷோ கூட கிடையாதுன்ட்டாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் டே அந்த நார்மல் ஷோ தான். அதனால தான் ஆந்திரா கவர்மெண்ட் 100 ரூபா எடுத்துக்கோங்கன்னா அது நம்ம செஞ்சு படத்துக்கு எடுத்துக்கிட்டோம், என்ன படத்தில் இருக்குது நம்ம தலைவர் அந்த மாதிரிலாம் சார் நம்மளுக்கு செட் ஆகாது சார்.
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து டிக்கெட் எடுத்து தலைவர் படத்தை பார்க்க முடியலன்ற வேதனை ஏதாவது இருக்கா?
நிறையவே இருக்குது, நிறையவே இருக்குது. ஏன்னா எப்பயுமே இது வரைக்கும் எல்லா படமுமே என் ஃபேமிலியோட தான் நான் பார்த்துருக்கேன், பசங்களோட தான் பார்த்துருக்கேன். வேட்டையும் இல்லை, எல்லா படமே, எந்த படம் இந்த படம்லாம் கிடையாது. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்பவுமே பார்க்குறது தான். இந்த படத்துக்கு முடியலன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எல்லா தேட்டர்லையுமே அதிகமாக சொல்கிறாங்களா?
ஆமாம், எல்லா தேட்டர்லையுமே, எல்லா தேட்டரையும் கேட்டு தான் வரேன்.
எல்லா தேட்டர்லையும் கேட்டீங்க? எங்கெங்க கேட்டீங்க?
நான் கேட்டது காசியில் கேட்டேன், அதுக்கப்புறம் நம்ம ஆல்பர்ட்லேயும் கேட்டேன். ஆல்பர்ட் நேற்று போனோம்ல, ஆல்பர்ட்லேயும் பார்த்தோம், அங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம என்ன தேட்டர் பார்த்து நம்ம இதில் இருக்குங்களே, பூந்தமல்லி ஹைவேஸில் ஒன்று இருக்கிற அந்த தேட்டர்லையும் கேட்டோம், இல்லை.
ம்
சரி இங்கேருந்து நம்ம பூந்தமல்லியில் போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை. ஃபுல்லாக டோட்டலாக சுற்றியாச்சு, எந்த தேட்டர்லையுமே இல்லை, அவ்வளோதான்.
நிறைய பேர் வந்து சூப்பர் ஸ்டாரோட படம் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு ஆந்திராலேருந்து பெங்களூர்லேருந்து இதெல்லாம் இங்கே வராங்க.
ஆமாம்,
நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல, அவங்க எப்படி டிக்கெட் எடுத்து வந்து பார்க்க வராங்க?
அதுதான் எனக்கும் புரியல, அதை நிஜமாக தெரியல. ஒருவேளை இவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்து கொடுக்குறாங்களா இல்லை ஆன்லைனில் புக் பண்ணுறாங்களா தெரியல எனக்கு ஆக்சுவலாக, சரிங்களா? அதனால் வந்து அது எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. சரி நான் இங்கேருந்து காஞ்சிபுரம் போய் பார்க்கலான்னு பார்த்தா காஞ்சிபுரத்தில் புக் my ஷோவை ஓப்பனே பண்ணல, ஒன்றும் எந்த தேட்டருமே ஓப்பன் பண்ணல.
ஓ,
அங்கே போகலான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை.
எனக்கு தேட்ரு எல்லா தேட்டர்லையுமே டிக்கெட் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றத உங்களுடைய மனசு என்ன சொல்லுது? தேட்டருக்காரங்களே அதிகமாக விற்கிறாங்களா இல்லை வெளி ஆளுங்க ரசிகர்கள் எடுத்து விற்கிறாங்களா?
தேட்டருக்காரங்க அந்த டிக்கெட் ஆன்லைனில் புக்கிங் போட்டு விட்டுட்டாங்க. அவங்களே பாதி டிக்கெட் வெளில போட்டு கூட விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் தான் கொடுக்குறாங்க. தேட்டருக்காரங்க வந்து சொல்ல முடியாதுல்ல, ஆனால் வெளியில தான் விற்கிறாங்களே தவிர தேட்டரில் எந்த ரேட்டுமே அவங்கள எதுவுமே சொல்லலை. அது நம்ம தப்பு சொல்லக்கூடாது, தேட்டருக்காரங்க சொல்ல முடியாது. டிக்கெட் எடுத்துகிட்டு வெளியில் வந்து விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் தேட்டருக்காரங்க மேலே தப்பு சொல்ல
ஓ, இது வந்து தலைவருக்கு கெட்ட பேர் இல்லையா?
கண்டிப்பாக 100% 100% கெட்ட பேர் தானே.
ஆ,
அவரே சொல்லிடுவார்ல, ஏன் இவ்வளோ ரூபா கொடுத்து பார்க்க, என்னையே திட்டுவார். நீ 1000 ரூபா கொடுத்து ஏன் பார்க்குற என் படத்தை, வேண்டாம் பார்க்காதான் தான் சொல்லுவார். ஓகேங்களா? இதுதான் உண்மை. எதுக்கு 1000 ரூபா பார்க்குற, முதல்ல குடும்பத்தை போய் பாருன்னு தான் சொல்லுவார். அப்புறமா வந்து கூலியை பாரு, முதல்ல நீ கூலியா உழ, அப்புறமா வந்து கூலியை பாருன்னுவார். சரிங்களா? அதான் நான் சார் 5 வயசுலேருந்தே இருப்பேன்.
நீங்கள் எவ்வளோ நாளாக ரசிகராக இருக்கீங்க?
எப்போ சொல்லணும் எப்படி கேட்குறீங்க?
5 வயசுலேருந்து.
ஆமாம், நான் எல்லாமே இருக்குது, எல்லாமே வச்சுருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து ரஜினி ரசிகர் தான். என் ஊர் சொந்த ஊர் காஞ்சிபுரம் தான். ஓகேங்களா? நான் மாவட்டத்திலே இருக்கிறேன்.
இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நினைக்கிறேன், நிறைய பேர் வந்து கூலி படம் நல்லா ஓடணும் அப்படின்றதுக்காக மண் சோறுலாம் தின்றுருக்காங்க, மொட்டை அடிச்சிருக்காங்க, பால் குடம் எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். சரிங்களா? தலைவர் நல்லா இருக்கணும், 100 வயசோட வாழணும், இதே மாதிரி எல்லா படமும் நடிக்கணுன்ற ஆசையை தவிர மற்றபடி இந்த மண் சோறு எடுக்கிறதுலாம் வந்து அவருக்கு பிடிக்காது. அதை அவர் தெரிஞ்சாலும் அது வேண்டாம் தான் சொல்லுவார். சரிங்களா? அதனால் அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். என் மனசுக்கு என்னோட வாழ்த்துக்கள் என்னன்னா, தலைவர் எப்பயுமே தலைவர் தலைவர் தான். இப்போ 75 வயசு ஆகுது, யார் சூப்பர் ஸ்டாராக இருக்கா? என் பையனுக்கு பிடிக்குது, சின்ன 10 வயசு அவனுக்கு பிடிக்குது. ஓகேங்களா? அதனால் அதுதான் நான் பார்க்கணுமே தவிர மற்றபடி இது மண் சோறு எடுக்கிறதெல்லாம் வந்து சத்தியமாக அவருக்கு தெரிஞ்சதுன்னா மனசு வரைஞ்சு விடுவார் அவர். அதுதான் ரஜினிகாந்த், அதான் சூப்பர் ஸ்டார்.
போகிறேன். அதாவது நம்ம தனியாக வந்துட்டு டிக்கெட் கிடைக்கல, டிக்கெட் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் ஒரு மனசு வலிக்கும். இன்னைக்கு ஃபேமிலியோட வந்துட்டு ஏமாந்து போகிறது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் நான் ஃபஸ்ட் டே வந்ததே கிடையாது.
ஆ ஆ
தலைவர் படத்துக்கு மட்டும்தான் வருமே தவிர, அதேமாதிரி தேட்டரில் பார்க்கணுன்னா ரொம்ப விருப்பம் ரஜினி படம் மட்டுமே, தலைவர் படம் மட்டுமே. மற்றபடி வேறு எந்த ஆக்டர் படமும் நான் தேட்டரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டேன். ஓகேங்களா? டிவியில் கூட பார்க்கறதில்ல, பார்க்காம கூட வந்துடுவேன். தலைவர் படம்னா ஃபேமிலியோட பார்க்கணும். ஏன்னா ஒரு ப்ரூஃப் கூட இருக்குது, வேட்டையன் படம் பார்க்குற கூட ப்ரூஃப் கூட இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தானே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. தலைவர் ரொம்ப வேலையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆனால் டிக்கெட் கிடைக்காதது, விலை அதிகமாக இருக்கிறது. ஆ,
வேலை அதிகம் சார். 4 பேருக்கு டிக்கெட் எடுக்கணும், குழந்தைக்கு சேர்த்து எடுக்கணும். அப்போ 10 வயசு பையனுக்கு டிக்கெட் எடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்? 4000 ரூபாய், 4000 ப்ளஸ் செலவு பண்ணால் 5000 ரூபாய். இது அநியாயமா இல்லையா? இது அதுதான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்று.
தலைவருக்காக 5000 செலவு பண்ணலாமே.
தலைவருக்காக 5000 செலவு பண்ணுறது, தலைவருக்கு 5000 ரூபாய் வேறு யாருன்னா அன்னதானம் பண்ணிட்டு போயிடலாமே. இந்த படம் ஒன்றும் அதுதான் உண்மை. இந்த 5000 ரூபாய் கொடுக்குறது இல்லாதவங்களுக்கு நம்ம கோயிலில் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது போயிடலாமே. சரிங்களா? இதுதான் உண்மை. உண்மையாக தலைவருக்கு இது தெரிஞ்சதுன்னா மன வருத்தப்படுவார், மனசு கஷ்டப்படுவார்.
இதன் மூலமாக சூப்பர் ஸ்டாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
100 ஆயுசு வரை வாழ்க.
இல்லை, டிக்கெட்லாம் எடுத்தாச்சுங்க.
எடுத்தாச்சு.
ஃப்ரெண்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க.
ஓ,
நம்மளோட ஓல்டு ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தோம். சென்னையில் வேற ஒரு விஷயமா வந்திருந்தோம். நாளைக்கு இங்கே தான் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் சென்னையில் உள்ள பல பேருக்கே டிக்கெட் கிடைக்கல அப்படின்ற ஒரு பொருள் இருக்கும்போது எப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிது?
இல்லை, நாங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சதுங்க.
ஓ,
ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லி வச்சுருந்தோம். அவங்க எடுத்து வச்சுருக்கிறாங்க.
எடுத்து வச்சாங்க. ஒருவேளை ரசிகர்கள் பூரா மொத்த டிக்கெட்டையும் வாங்கிட்டாங்களா?
இல்லைங்க, அது எல்லாருமே பப்ளிக் எல்லாருமே நாளைக்கு வந்து பாருங்கள். ரசிகர் இல்லாமல் பப்ளிக் எல்லாருமே நாளைக்கு வருவாங்க. எல்லா தேட்டருக்கும் வருவாங்க நாளைக்கு.
அதே மாதிரி தேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ரேட் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு இந்த மாதிரி விற்றா அவருக்கு பேர் கெட்ட பேர் ஆகிடாதா?
அப்படி இல்லைங்க, இதுக்கும் இந்த டிக்கெட் விற்கிறதுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
இல்லை, அவருக்கு சம்மந்தம் நான் சொல்லலை.
இல்லை, கரெக்ட் கரெக்டு,
அவருக்கு சம்மந்தம் இருக்குது, சம்பாதிச்சு அவர் சாப்பிட்றாரு நான் சொல்லலை.
சரி கரெக்டு.
என்னென்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு தேட்டரில் வந்து டிக்கெட் 2000 3000 2000ன்னு விற்றாங்கன்னா அவருக்கு பேர் கெட்ட பேர் ஆகிடாதா?
எங்களுக்கு நாங்களும் ஒரு மாதம் முன்னாடி சொல்லி வச்சுருந்தோம். எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் டிக்கெட்லாம் கொடுக்கல. நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே எடுத்திருக்காங்க. 400 500 ரூவாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க.
400 500 அதிகம் தானே?
இல்லை, அதிகம் இல்லை. அது ஒரு படத்துக்கு ஒரு புது படம்ன்றது ஒரு நார்மலாக வந்து தேட்டர்லேயே வந்து 200 ரூவா, 50 ரூபா ஆன்லைன் சார்ஜு 250 ரூபா வந்துடுது. இப்போ பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸ்லாம், மால் ஸ்க்ரீன்ஸ்லாம் 300 ரூவா 400 ரூவாய்க்கு டிக்கெட் இருக்குது. ஆன்லைன் சார்ஜ் போடும்போது 450 ரூபா தேட்டர்லேயே வந்துடுது.
இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு தேட்டரில் வந்து டிக்கெட்டுக்கு வந்து 400 ரூபா வாங்குனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு, தெரியுமா?
கோயம்புத்தூர் இல்லைங்களா?
ஆமாம், தெரியுமா?
ஆமாங்க, சொல்லுங்கள்.
டிக்கெட் வந்து 200 டிக்கெட்டை 400 ரூபா பிளாக்ல விற்றாங்க, அவங்களே கவுண்டரில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
தெரியும் தெரியும் சார். ஆமாங்க சார்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் 400 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கினேன்னு சொல்றீங்களே, தப்பு இல்லையாண்ணே?
இது ஒன்றும் இல்லைங்க. தேட்டரில் 400 ரூபாய்க்குன்றது ரஜினி சார் படம் ஓப்பனிங் ஷோ பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுக்காக வேண்டி எல்லாரும் வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான்.
அதாவது இன்னைக்கு நம்ம நாட்டில் என்னன்னு கேட்டால் ஒரு அரிசிக்கு கிலோவுக்கு 2 ரூபா ஏறிட்டாலோ, பால் பாக்கெட்டுக்கு ஏறிட்டாலும், சக்கரை விலை ஏறிட்டாலும் நம்ம போராடுறோம்ல.
ம்.
அப்படின்றப்போ 200 பொருளை 400 500 கொடுத்து பார்க்கும்போது மனசாட்சி உறுத்தாதானே?
இல்லை, இது இன்னைக்கு ஒரு நாள் தானேங்க. இன்னைக்கு ஒரு நாள் தானே நமக்கு ரஜினி சார் படம் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் வருது. இந்த ஒரு நாள் தானேங்க இது. அந்த ரசிகர்
தலைவருக்காக பார்க்கலானே, இந்த காசு தலைவருக்கு போனால் பரவாயில்ல, தலைவருக்கு போகாம இடைத்தரகர்கள் சாப்பிட்றாங்கல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இது இடைத்தரகர்ன்றதுக்கு இல்லைங்க. இன்னைக்கு நிலை வந்து எல்லாமே சூழ்நிலை அப்படி தாங்க இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
தேட்டர் சூழ்நிலை எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ம்,
அவ்வளோ. ஒரு படம் வந்துன்னா தேட்டரில் ஒரு 50 ரூபா 100 ரூபா எச்சா வச்சு தான் கொடுப்பாங்க. ஆன்லைன் சார்ஜ் போட்டாலும் 50 ரூபா சார்ஜ் வந்துடுதுங்க.
டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இப்போ 1000 2000 கொடுத்து வாங்க கூட ரெடியாக இருக்கீங்க.
இருக்கிறாங்க, இருக்கிறோம் இருக்கிறோம்
நீங்கள் இருக்கிறீங்க ஒரு ரசிகரா இன்னைக்கு டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கலனா, இன்னைக்கு 500 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கல, 2000 3000 கொடுத்தா கூட சூப்பர் ஸ்டாருக்காக வாங்க ரெடியாக இருக்கீங்க.
இருக்கிறாங்க,
நீங்கள் இருக்கிறீங்க 2000 3000 கூட.
இருக்கிறோம், இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்துருக்கோம்.
அவரோட ஸ்டைல் நல்லாயிருக்கும். எப்போ படம் பார்த்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
அவருக்கு டேலண்ட் இருக்கு, அதனால வயசான வரையும் பார்க்கலாம். நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவர் ஸ்டைலும் நல்லா இருக்கும் பார்க்க.
அவர் ஸ்டைல் வயசானாலும் ஸ்டைல் போல, அதனால ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
அந்த படையப்பா படத்தில் நீலாம்பரி சொல்லுவாங்கள்ல, எவ்வளோ வயசானாலும் உங்கள் அழகும் ஸ்டைலும், அது மாதிரி அவரோட ஸ்டைல் என்றைக்குமே குறையாது.
மாறாது.
அதனாலே வந்து இப்போவும் அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. டிக்கெட்டும் எங்களுக்கு ரொம்ப கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது.
டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது, எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இது வந்து அவரோட பெரிய வெற்றின்னு நான் பார்க்குறேன். டிக்கெட்டே வந்து கிடைக்காத போது அவளோட ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ இன்னும் ஆர்வமாக இருக்காங்க. அவளுக்கு வயசானாலும் அவரை வந்து தேட்டரில் பார்க்குறது அவங்களுக்குலாம் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. அவரை பார்க்கணுன்றது அவனோட ஃபேன்ஸோட ஆசை.
அதாவது டிக்கெட் கிடைக்கலையேன்ற வருத்தம் கூட கிடையாது உங்களுக்கு.
ஆஹா, அவரை தேட்டரில் எப்படியாச்சும் பார்த்துடணும்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் திருவொற்றியூர்லேருந்து வந்திருக்கோம்.